அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரக நெருப்பினுடைய ஆழம், அதனுடைய கொடூரம், அதனுடைய வேதனைகள், அந்த நரக நெருப்பிற்கு எத்தனை வாசல்கள் இருக்கிறது, அந்த வாசல்களுக்குள்ளே செல்லக்கூடிய பிரிவினர்கள் யார் யார் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலே 2844வது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாங்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்று கூடி இருந்த அத்தருணத்திலே இது சமிஅ வஜபத்தன், ஒரு திடுக்கிடும் சப்தத்தை நாங்களும் கேட்டோம், காரூணிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கேட்டார்கள். கடுமையான சப்தத்தை நாங்கள் கேட்டோம். ஃபகால நபீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ததுரூன மாஹாதா, இது என்ன சப்தம் என்று உங்களுக்கு தெரியுமா என்று எங்களிடம் கேட்டார்கள். எப்பொழுதுமே வழமையாக சொல்லக்கூடிய அந்த பதிலை நாங்கள் சொன்னோம், அல்லாஹு ரசூலுஹு ஆலம், இது என்ன என்பதை குறித்து அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்ற பதிலை நாங்கள் சொன்னோம். பொதுவாகவே சஹாபாக்கள் எப்பொழுதுமே பணிவின் உச்சத்திலே இருப்பார்கள், உயர்ந்த நற்குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். தனக்கு தெரிந்தாலும் கூட ரசூல் கேட்கின்ற பொழுது தெரிந்த விஷயமாக இருந்தாலுமே கூட தெரியவில்லை, தாங்கள் தான் அறிவீர்கள் என்ற பணிவின் உச்சத்தை வெளிப்படுத்துவார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதா ஹஜருன், இது ஒரு கல், ருமிய பிஹி ஃபின்னாரி முந்து சபஈன ஹரீஃபன், 70 ஆண்டுகளுக்கு முன்னால் நரக நெருப்பிலே வீசப்பட்ட கல். ஃபஹுவ யஹ்வி ஃபின்னாரில் ஆன், அது இப்பொழுதுதான் அதனுடைய ஆழங்களை கடந்து ஹத்தன்தஹா இலா கஹரிஹா, அதனுடைய அடித்தட்டிலே வந்து விழுந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு சொன்னார்கள். 70 ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்திலே வீசப்பட்ட ஒரு கல் 70 ஆண்டுகளை கடந்து அது கீழே அதனுடைய ஆழங்களை கடந்து அதனுடைய அடி பகுதிக்கு வருவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் காலம் 70 ஆண்டுகள் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த ஹதீஸிலிருந்து பல வகையான பாடங்கள் படிப்பினைகளை நமக்கு சொல்லித் தருவார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், பொதுவாகவே மனிதன் எந்த பொருளை தயாரித்தாலும், அது மொபைலாக இருக்கட்டும் அல்லது கம்ப்யூட்டராக இருக்கட்டும் அல்லது வாகனமாக இருக்கட்டும் அல்லது இதர பல எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதில் எவ்வளவு பயனுள்ளது அதற்குள்ளே இருக்கிறதோ அதே போன்று அதற்கு எதிர்மறையாக அதில் இருக்கக்கூடிய தீங்குகள் பழுதுகளுக்கு என்ன சொல்யூஷன், எந்த முறையில் அதை சரி செய்யலாம் என்பதையெல்லாம் பொதுவாகவே மனிதன் அதை செய்து முடிப்பதில் கெட்டிக்காரன். ஒரு கைபேசியை நாம் பயன்படுத்துகின்றோம் அல்லது ஒரு வாகனத்தை பயன்படுத்தி ஓட்டுகின்றோம் அல்லது வேறு ஏதாவது ஒரு வெளியூருக்கு நாம் பயணம் செல்வதாக இருந்தாலும் இப்படி ஏதாவது ஒன்றென்றால் அதில் ஏதாவது பழுதடைந்து விட்டால் அந்த பழுதை எப்படி சீர் செய்வது, சரி செய்வது என்ற சொல்யூஷனும் இருக்கும். ஆக நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த கெட்டதை சரி செய்வது எப்படி என்பதை மனிதன் பொதுவாகவே அவன் அதில் உண்டான விஷயங்களை எல்லாம் முன்னேற்பாடு செய்து வைத்திருப்பான். அது மாதிரிதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமூகத்திற்கு சுவனத்தை அல்லாஹு தந்திருக்கின்றான். ஈமான் கொண்ட அத்துணை நபர்களுக்கும் சுவனம் உண்டு. அதை ஈமானோடு மரணித்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு நேர் எதிராக நரகத்தையும் அல்லாஹு படைத்து வைத்திருக்கின்றான். என்ன காரணம் தெரியுமா? அந்த நரகத்தை படைத்து அந்த நரகத்திற்கு யாரெல்லாம் செல்லுவார்கள் என்பதையும் அல்லாஹ் முன்கூட்டியே சொல்லிவிட்டான். அல்லாஹுவினுடைய கட்டளைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டளைகளையும் எடுத்து நடக்காமல் முரணாக நடப்பவர்கள் அந்த நரகத்திற்கு கண்டிப்பாக செல்லுவார்கள். ஈமான் இல்லாதவர்கள் அதற்குள்ளே செல்லுவார்கள். இப்படி பல வகையான பிரிவுகளையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறார். ஒரு பொருளில் எப்படி நல்லது கெட்டது எதிர்மறை இருக்கிறதோ அது மாதிரி சுவனம் நமக்கு இருக்கின்ற பொழுது அதே போன்று நரகத்தையும் அல்லாஹ் நம்ம கையில் கொடுத்துருக்கான். அந்த நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான அனைத்து வழிகாட்டுதலையும் நம்மளுடைய மார்க்கம் மிகச் சரியாக அழகான முறையிலே நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் என்ன என்பதை நாம் படித்து கேட்டு தெரிந்து கொண்டு நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் தந்தருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே இந்த நரகம் குறித்து அல்லாஹ் பேசும்பொழுது லஹா சபஅத்து அபுவாபின் லிகுல்லி பாபின் மின்ஹும் ஜுஸ்உம் மக்சூம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நரகத்திற்கு 7 வகையான வாசல்கள் இருக்கிறது. அந்த 7 வகையான வாசலில் ஒவ்வொரு வாசலுக்கும் ஒரு பிரிவினர்களுக்கு ஒவ்வொரு பிரிவினர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பங்கீடு செய்து வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த 7 வாசலையுமே பங்கீடு செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். அந்த 7 வாசல்களில் 6 வாசல்கள் திறக்கப்படாது, ஒரு வாசல் மட்டும்தான் திறக்கப்படும். அந்த 6 வாசல்களுக்குள்ளே செல்லக்கூடியவர்கள் அனைவர்களும் உள்ளத்திலே ஈமான் இல்லாதவர்கள், ஒரே ஒரு வாசலில் செல்லக்கூடியவர்கள், உள்ளத்திலே ஈமான் உள்ளவர்கள், அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய கட்டளைகளை எடுத்து நடக்காதவர்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இஸ்லாமிய சமூகம் முஸ்லீம்கள் நரகத்திற்கு செல்லும் பொழுது அவர்கள் தொழுத சஜிதா செய்த அந்த இடம் மட்டும் நரக நெருப்பு தொடாது என்பதாகவும் நாம் பார்க்கின்றோம். காரணம், தொழுகையாளிகள் தான் அப்போ உள்ளே போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்போ நம்ம எவ்வளவுதான் அமல் செய்தாலும் சரி, நம்ம இடத்துல பாவச்சுமைகள் அதிகமாக இருந்தால் அதற்குண்டான தண்டனைகளை அனுபவிக்காமல் நாம் சுவனத்திற்குள்ளே காலடி எடுத்து வைக்க முடியாது என்பதை தெளிவான முறையில் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதே போன்று 7 நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஜஹன்னம் அப்படிங்கிற ஒரு நரகம், லதா அப்படிங்கிற நரகம் ரெண்டாவது, மூணாவது சக்கர் அப்படிங்கிற நரகம், நாலாவது ஹொத்தமா அப்படிங்கிற நரகம், ஐந்தாவது ஜஹீம் அப்படிங்கிற நரகம், ஆறாவது சயீர் அப்படிங்கிற நரகம், ஏழாவது ஹாவியா அப்படிங்கிற நரகம். இப்படி 7 நரகங்கள் வாசலினுடைய அந்த விவரத்தை அல்லாஹ் ஜல்லஷானத்தா திருமறையில் நமக்கு சொல்லித் தருகின்றான். கண்ணியமான பெருமக்களே, நரக நெருப்பை நினைத்து கபருடைய வேதனையை நினைத்து நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதுமே தௌபா இஸ்திஃபார் செய்து பாதுகாப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபுஹ்லையும் ஃபஜர்லையும் மகரிப்லையும் 7 தடவை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கேட்பாங்க. அல்லாஹும் அஜிர்னி மினன்னார், அல்லாஹும் அஜிர்னி மினன்னார், அல்லாஹும் அஜிர்னி மினன்னார் என்பதாக 7 தடவை கேட்பாங்க. என்னை நரக நெருப்பிலிருந்து யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. அதே போன்று மகரிப்லையும் கேட்பாங்க. என்ன காரணம்? 7 வாசல்களுடைய நரகம் என்பதாக திருமறையில் வருதா இல்லையா? அந்த 7 வாசல்களுடைய நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி 7 தடவை அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் 7 7 14 தடவை அல்லாஹ்விடத்தில் குறைந்தபட்சம் கேட்பார்கள் என்பதாக ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட கொடூரமான அந்த நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஈமானோடு அல்லாஹ் நம்மை வாழ வைத்து அதை ஈமானோடு மரணிக்கச் செய்து சுவனத்தை அல்லாஹ் நமக்கு வாஜிபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.